கும்பகோணத்தில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை ஸ்கேன் பரிசோதனை மையத்தில் மருத்துவர்கள் இல்லாததால் ஆத்திரமடைந்த கர்ப்பிணிகள் மற்றும் நோயாளிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கும்பகோணத்தில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை பெயரளவில் மட்டுமே மாவட்ட தலைமை மருத்துவமனையாக செயல்படுவதாக நீண்ட நாட்களாக குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. அங்கு காலியாக உள்ள ஸ்கேன் மையத்திற்கு இதுவரை மருத்துவர் நியமிக்கப்படவில்லை. பணியில் உள்ள மருத்துவர்களே கூடுதலாக அந்த பணியையும் செய்து வருகின்றனர். இதனால் ஸ்கேன் மையத்திற்கும் வருபவர்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கர்ப்பிணிகள் மற்றும் நோயாளிகள் இன்று மருத்துவமனை முன்பு திடீர் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசாருடன் நோயாளிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஸ்கேன் எடுத்துக்கொண்டிருந்த மருத்துவரிடம் கேட்டபோது இங்கு எட்டு ஆண்டு பணிபுரிந்து வருவதாகவும் தற்போது திருவையாறிலும் பணியாற்றுவதால் வாரத்திற்கு இரண்டு நாள் மட்டுமே வர முடிகிறது என தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வேண்டும் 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 வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும். கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகளை அலட்சியம் செய்யாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வேண்டும் வேண்டும், மருத்துவர் வேண்டும். கும்பகோணம் மருத்துவமனைக்கு வேண்டும் வேண்டும், மருத்துவர் வேண்டும்.